நான் சசிதரன், கோழியத்தில் இருக்கிற நோமந்தையில். நான் வந்து வயலில் நிற்க வந்து முந்தின களை போனபடி நாங்கள் ஒரு சிவிலில் வந்து ஆமீன் தெரியாத நாங்கள் சும்மா ஐசி கேட்டுனாங்க. ஆடிஸ் தலைவர் நாங்கள்லாம் கேட்டு முடியாது. அவர் இல்லையாண்டு ஒரையில் போயிட்டு ஆமி கேம்பு போயிட்டார். அப்புறம் நான் jaffna காவலான ஒரு பின்னேரம் வந்து போயிட்டு ஒரு 15-20 பேர் சிவிலில் ஆமிக்கார் சிவிலில் நின்று ஆமி கேம்பு வாசலில் வச்சு எனக்கு அடி ரெண்டு அடித்து பேக்கெல்லாம் தள்ளி விழுத்து என்ன ஃபோனை உடைச்சு 84,500 ரூபா காசையும் எடுத்து என்று நான் அப்புறம் என்ன மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சு எனக்கு துடையில் எல்லாம் நிப்பாட்ட வச்சு அடியை ரெண்டு அடித்து அது பிறகு தான் என்னை விட்ட வேலை வந்து இப்போ வந்து நான் ஆம்புலன்ஸுக்கு அடித்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு முடிவு ஒரு இந்த இது ஒன்று தரணும். இப்படியே சொன்னால் பொதுமக்கள் எப்படி வாழ்றது ஊரில்? இப்படின்னா ஊருக்குள்ள ஒரு வேலை வைக்காமல் ஆமிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியான ஊர் ஃபுல்லாக. இது வந்து இந்த ஆமி கேம்புண்டா கொம்போயத்தோளம் ஓமந்த ரோட்டில் பொற்கோயில் ரோட்டில் போய் உள்ளுக்கு போகணும். 2-3 கிலோ கொம்போயத்தோளம் ஆமி கேம்ப், கொம்போயத்தோளம் குளத்துக்கு பக்கத்துல இருக்க ஆமி கேம்ப் வந்து அதில் என்ன ஒரு 15-20 பேர் எனக்கு வந்து அடிச்சவே. அதில் 5 பேர் 6 பேர் எனக்கு தாங்களாம் ரவுடி, தாங்களாம் சொல்லாங்க ரவுடின்னு சொல்லி சொல்லி அடிச்சவே. எனக்கு அடிச்சு ஒரு பக்கம் அன்னைப்போ தெரியாது, ஒரு அளவாக தான் மங்களாக தான் கிடக்குது. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்கிறேன். எனக்கு தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு. எனக்கு நடக்கவே இயலாது. இப்போ இயலாம தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதுக்கு ஒரு நடவடிக்கை கொண்டு அற எடுக்கத்தான் போகணும் இதுக்கு.